வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நாங்கள் திருச்சியில் இருக்க Thirupainjeeli அப்படிங்கிற கோயிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
Hi, Ini Thilaga vlog. இன்னைக்கு திருப்பாஞ்சீலிக்கு வந்திருக்கோம்.
இந்த கோவில் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது.
நீங்களும் பாருங்கள் கோயில் எப்படி இருக்குதுன்னு.
பழமை வாய்ந்த கோவில் இந்த கோவில்.
இன்னைக்கு செம கூட்டம்.
உள்ளே வரும்போது அந்த வீடியோ எடுக்க முடியல, அதனால் உள்ளே வந்ததுக்கப்புறம் எடுத்தோம் ஓகேங்களா. இப்போ வந்து இங்கே உள்ளே வர்றதை வீடியோ காட்டுறேன் ஓகேங்களா, பாருங்கள். அங்கே வெளியே இருந்து அந்த கோயில் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி வீடியோ எடுக்க முடியலை, அதனால் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் எடுத்தேன்.
இதான் உள்ளே வர்றதுங்க.
இந்த தலைவாசல்ல இருந்து தான் உள்ளே வரணும் ஓகேங்களா. இன்றைக்கி சண்டேங்கிறதுனால கோவிலில் பயங்கர கூட்டம், நிறைய பேர் பரிகாரம் செய்யலாம் வந்தாங்க. நிறைய கூட்டமாக இருக்குது ஓகேங்களா.
எல்லாரும் மிஸ் பண்ணாமல் இந்த கோயிலுக்கு வாங்க, ஓகேங்களா?
ரொம்ப பழமை வாய்ந்த கோவில், வந்தால் ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்க மாதிரி இருக்குது.
கால் சுடுது.
நீங்களும் இந்த கோயிலுக்கு மிஸ் பண்ணாமல் வாங்க ஓகேங்களா. இந்த கோயிலில் வந்து கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது, இது வந்து யம தர்ம அந்த இடம் வந்து அது முன்னாடி இருக்கிற இடம். இது வந்து யம தர்மர் கோவில். இது ஃபுல்லாகவே யம தர்மர் கோவில் தான். பக்கத்துலேயே தான் சைடில் இருக்குது. உள்ளே இறங்கி போகணும் ஓகேங்களா. பாதாளத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். வரிசை நிற்கிது பாருங்கள். இன்றைக்கி பயங்கர கூட்டம். என்னன்னே தெரியல. இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறனால பரிகாரம் நிறைய பேர் செய்ய வந்தாங்க, அதனால் கூட்டம். இங்கே நாங்கள் தான் நின்றுட்ருக்கோம் ஓகேங்களா. பாப்பா வாழையே காணோம், அந்த சைடு விளையாடிட்டு இருப்பாங்க போல் இருக்குது. இந்த யம தர்ம கோயிலுக்கு வந்து விளக்கு போட்டோம்னா ஆயுள் வந்து நீடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் ஒரு டைம் ஏற்கனவே ஒரு டைம் வந்திருக்கோம். வந்து எல்லாம் விளக்கெல்லாம் போட்டோம், ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுது இந்த கோவிலுக்கு வந்ததுக்கான பலன் வந்து. அதனால மறுபடியும் செகண்ட் டைம் வந்திருக்கோம். இந்த உள்ளுக்குள்ளே இங்கே வந்து எல்லாத்துக்கும் பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு ஆயுள் நீடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பூஜை பண்ணுறாங்க. சாமி கும்பிட்டாச்சு. உள்ளே வந்து ஃபோன் அலோடு கிடையாது, அதனால தான் மேலே எடுத்தோம். சாமி கும்பிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம் ஓகேங்களா. இப்போ கோயிலை சுற்றியும் நாங்கள் காட்டுறோம் ஓகேங்களா. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் வாங்க, இந்த கோவில் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஓகேங்களா. நாங்கள் ஒரு போயிட்டு வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஆச்சு. அப்போல்லாம் வந்து இந்த சிமெண்ட்லாம் போடவே இல்லை. இப்போ தான் நிறைய மாற்றங்கள் இருக்குது ஓகேங்களா. அப்போல்லாம் வந்து சும்மா மண்ணாக தான் இருந்தது. இந்த மரமெல்லாம் இருந்த ஞாபகமே எங்களுக்கு இல்லை. நாங்கள் சரியாக கவனிக்கலையே என்னென்னு தெரியல. இது வந்து யம தர்மர் தீர்த்தம்னு சொல்லி இருக்குது. இதெல்லாம் நாங்கள் பார்த்த மாதிரி எங்களுக்கு தோண தோணவே இல்லை. ஒருவேளை நாங்கள் சரியாக கவனிக்கலையே என்னன்னே தெரியல. யம தர்மர் தீர்த்தம் அப்படின்னு சொல்லி இது எதனாலன்னு சொல்லி எங்களுக்கு சரியாக தெரில. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள் ஓகேங்களா. உள்ளே போய் பார்த்தோம், தண்ணி இருந்த மாதிரியும் சரியாக தெரியலை. என் பொண்ணு வேறு பயங்கரமாக சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சாமி கூட கும்பிட வரல. ஃபுல்லாக எல்லா செடிகள் தான், மரங்கள் செடிகள் தான். நாங்கள் வரும்போது இப்போல்லாம் எதுவுமே இல்லை. இப்போல்லாம் ஃபுல்லாக சிமெண்ட் போட்டு மரங்கள்லாம் நிற நிறைய வச்சுருக்காங்க. பாப்பா ஓடிக்கிட்டு இருக்கா, எங்களை கண்டுக்காமல் அவ பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறா, சொல்கிற பேச்சை கேட்காம.
பாப்பாவுக்கு ஒன் இயராக இருக்கும்போது நாங்கள் இந்த கோவிலுக்கு வந்தோம். அப்போது இதே மாதிரி எங்களை விட்டுட்டு ஓட்டோட்டமாக ஓடிட்டு அதே மாதிரி இப்போவும் ஓடிக்கிட்டே இருக்கிறா. அவள் பாட்டுக்கு போயிட்டுருக்கா. இந்த கோவிலுக்கு வந்து பெயிண்டிங் கூட பண்ணவே இல்லை. அந்த பழமை வாய்ந்த கோயிலுங்கிறனாலே என்னென்னே தெரில, பெயிண்டிங் கூட பண்ணவே கிடையாது. ரொம்ப பழமை வாய்ந்த கோவில், ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். பெயிண்டிங்கில் எதுவுமே கிடையவே கிடையாது. சும்மா அப்படியே பெயிண்டிங்கு எதுவுமே இது பண்ணாமல் வச்சுருக்குறாங்க. அடுத்து வந்து என்ன கல்யாண தீர்த்தம்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இதெல்லாம் நாங்கள் இருக்கும்போதெல்லாம் போர்டு போட்டாங்க. இது மாதிரி கம்பி வேலியில் இந்த இது மாதிரிலாம் போட்ட மாதிரி எங்களுக்கு ஞாபகமே இல்லை. இப்போ தான் நாங்கள் சொல்லிக்கிட்டே வர்றதெல்லாம் நான் பார்த்த ஞாபகமே வரல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேசிக்கிட்டே வரோம். இதெல்லாம் எதுக்காக வச்சுருக்காங்கன்னு சரியாக தெரியலை. தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? பாப்பாவை ஆளையே காணோம், உள்ளேயே ஓடிட்டாங்களாட்டிருக்குது, ஆளையே காணோம். இப்போ தான் உள்ளே வர்றோம். அங்கே யமதர்மர் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு அங்கேருந்து எதுவுமே எடுத்துகிட்டு வரக்கூடாது. அந்த பாதாள முருகனை வேண்டிட்டு வரும்போது வந்து எதையுமே எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி நாங்கள் எதுவும் கொண்டுக்கிட்டு போகலை, கொண்டுட்டு போகலை, பூஜைக்கெல்லாம் கொண்டு போகல. ஆனால் எதுவும் எடுத்துகிட்டு வரக்கூடாதாம்மா. அதனால் நாங்கள் எதையுமே எடுத்துகிட்டே வரல. அங்கே சாமி கும்பிட்டு யமதர்மரை கும்பிட்டு சுற்றி வந்து கை கால் மூஞ்சி கழுவிட்டு அந்த திண்ணூறு கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கை கால் மூஞ்சி கழுவிட்டு எல்லோரும் வர்றாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி தான் நாங்களும் கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு வர்றோம். அந்த திண்ணூறுலாம் இருக்கக்கூடாது. சிவன் கோயிலுக்கு போகும்போது வந்து அந்த யமதர்மர் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் பாப்பாவுக்கு மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு நாங்களும் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு திருநூறுலாம் அலசிட்டு வர்றோம். யமதர்மர் கோயிலில் வந்து சிவன் பார்வதி, பக்கத்தில் வந்து முருகர், கீழே வந்து சிவன் வந்து யமதர்மர் வந்து மிதிக்கிற மாதிரி வந்து ஒரு சாமி சிலை தான் இங்கே வச்சுருக்காங்க யமதர்மரில். ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. அது வந்து வீடியோ அலோடு கிடையாது. அதனால இப்போ தான் வந்து சிவன் கோயிலுக்குள்ளே போகிறோம், ஓகேங்களா? உள்ளே பாருங்கள், பயங்கர கூட்டமாக இருக்குது. அதே பொண்ணை வச்சுட்டு சமாளிக்கவே முடியல, சாமி கூட கும்பிட முடியல. ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவங்களே தான் நடந்து வரணும் அப்படின்னு சொல்லி நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த சிவன் கோயிலுக்கு வெளியே வந்து நிறைய சாமிகள் இருக்குது. எல்லா சாமியும் கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கும்பிட்ருக்கோம். ஒவ்வொரு சாமியாக கும்பிட்ருக்கோம். ஆனால் எல்லா சாமியும் பூட்டி தான் இருக்குது. உள்ளே இருட்டாகவும் இருக்குது, சரியாக எங்களுக்கு தெரியவும் இல்லை. இந்த மேலே சாமி பேர் போட்டிருக்கனால இந்த ஓ இந்த சாமி தான் அப்படின்னு சொல்லி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு சாமி கும்பிட்டு வந்தோம். ரொம்பவுமே மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. அந்த கோவிலுக்கு போனாலே வந்து அந்த மன அமைதி வந்து எல்லாத்துக்குமே கிடைக்கும், ஓகேங்களா? நீங்களும் மிஸ் பண்ணாமல் வாங்க. இந்த கோயிலை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வந்து கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்க வந்து இந்த கோயிலை வந்து பரிகாரம் செஞ்சால் கண்டிப்பாக கல்யாணம் ஆகும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உண்மை. எங்கள் ஃபேமிலிலே அந்த நடந்திருக்கு. எங்கள் அக்காவோட ஹஸ்பண்ட் வந்து மேரேஜு கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருந்தனால அந்த கோயிலுக்கு போய் பரிகாரம் செஞ்சுட்டு வந்தனால சீக்கிரமாக மேரேஜு ஆயிடுச்சு. மறுபடியும் இன்னொரு டைம் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக போவாங்க. ஓகேங்களா? நீங்களும் மிஸ் பண்ணாமல் உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது மேரேஜ் ஆகலை அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போக சொல்லுங்கள். கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். ஓகேங்களா? விநாயகரை சாமி கும்பிட்ருக்கோம். சாமி கும்பிட்டு திரும்ப போயிட்டோம். பாப்பாவும் நானும் போயிட்டுருக்கோம். இந்த சாமி என்னன்னு தெரியல. நிறைய பேர் ஆளுங்க வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. வேகமாக லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி சாமி கும்பிட்ருக்கோம். இந்த சாமி பேர்லாம் என்னன்னே தெரியலைங்க. அதனால் எங்கள் மேலே படித்தேன், சரியாக ஞாபகம் இல்லை. ஓகேங்களா? ஃபுல்லாகவே செடிகள் தான் வந்து எங்கேயுமே வந்து பெயிண்டிங் கூட பண்ணாமல் ரொம்ப பழங்காலத்து கோவில் மாதிரி இருக்குதுங்க. நீங்களும் மிஸ் பண்ணாமல் வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஃபுல்லாகவே கோயில், திருச்சி ஃபுல்லாகவே கோவில் தாங்க. எங்கே பார்த்தாலும் கோவில் தாங்க. இன்னும் அடுத்து வந்து சமயபுரம் போகலான்னு சொல்லியிருக்கோம். இந்த சமயபுரம் போக ஸ்ரீரங்கம் காலையிலே போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். சிவன் சிவன் சிலை இருக்க மாதிரி இருக்குதுங்க. இது என்ன சாமி சரியாக தெரிலைங்க. ஓகேங்களா? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தான் பரிகாரம் வந்து செய்வாங்களாமா. அதனால் வந்து இன்றைக்கி ஃபுல் கூட்டங்க. கோயிலை சுற்றி வீடியோ எடுக்க முடியலை. இப்போ வந்து எல்லோரும் பரிகாரம் செஞ்சிட்ருக்காங்க. மேரேஜ் ஆகாமல் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பாருங்கள் எத்தனை பேர் பரிகாரம் செஞ்சிட்ருக்காங்கன்னு சொல்லி. ஃபுல்லாக சுற்றி வர எடுக்க முடியல, பாப்பா வச்சுட்டு எடுக்க முடியல. அதனால தாங்க. ஓகே, பாய். எல்லோரும் மிஸ் பண்ணாமல் இந்த கோயில்.